இந்த பக்கம் வாங்க, தள்ளிட்டு போகாதீங்க. கரெக்டா போடலாமா? சென்டர் போடுங்க. உங்க பேர் சொல்லிருங்க.
உங்க பேர் சொல்லிட்டு ஆரம்பிச்சுங்க.
என் பேர் ராஜேந்திரன், சென்னை தாம்பரத்தை சேர்ந்தவன். நான் தமிழ்ன்றது பெருமைப்படுறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து என்ன ஒரு பெரிய லெவல்ல பாடி பில்டிங் பண்ணணும்னு என்னோட ஆசை. நான் ஒரு ரொம்ப ஏழையான ஒரு குடும்பத்துல 6 பசங்க, அதுல ஒரு மூத்த பையனா இருந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல இருந்து இந்த பாடி பில்டிங் பண்ணணும்னு பண்ணி 8 டைம் மிஸ்டர் இந்தியா பண்ணிருக்கேன். இந்தியா சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பண்ணிருக்கேன். சர்வீஸ் சாம்பியன் ஆஃப் சாம்பியன், Asia வரைக்கும் நான் மெடல் பண்ணிருக்கேன். இது இந்த வாட்டி மிஸ்டர் வேர்ல்டு மிஸ்டர் ஏஷியாக்க பண்ணணும்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த காம்படிஷனுக்காக வந்திருக்கிறேன். கண்டிப்பா தமிழ்நாட்டுக்காக mister Asia mister world gold எடுத்து கொடுப்பேன்.
ஏன்
தமிழ் கண்டிப்பா அது செய்ய முடியும். தமிழனுக்கு அதுக்குள்ள ஒரு வெறி, அது எனக்குள்ள அந்த வெறி இருக்கு, கண்டிப்பா பண்ணுவேன். அதனால எனக்காக எல்லாம் பிளஸ் பண்ணுங்க. நான் 90 kgல பண்றேன் சார். நான் என்னோட ஏஜ் 39 சார்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
ஓகேவா?
ஏ என்னாச்சு? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்னோட கோரிக்கை இல்லை சார், பாடி பில்டிங் வெறியும் ரொம்ப கஷ்டமான ஒரு கேம் சார். எனக்கு 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க. நான் சம்பாதிக்கிற பைசா என்னோட பாடி பில்டிங்ல செலவாயிடுது. ஏன்னா என்னோட வீட்டில் என் ஒய்ஃபு, என் பிள்ளைங்களாம் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்றாங்க. ஸ்பான்சர்ஷிப்ல இதில் ரொம்பவே கம்மியாக தான் கிடைக்கும் சார். இதுக்கு எனக்கு எதுவும் கேரம் எதுவும் கொடுத்தது இல்லை ஸ்பான்சர்ஷிப்பு. இப்போதான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரைக்கும் வந்திருக்கிறேன். இப்போ ஒருத்தர் முதல் வாட்டி சொல்லியிருக்காரு, நான் உங்களுக்காக ஹெல்ப் பண்றேன், நீங்க பண்ணுங்க அப்படின்னு முதல்ல ஒருத்தர் வந்திருக்காரு. அவரு
ஸ்போர்ட்ஸ் கோட்டால எல்லாம் எப்படி பாடி பில்டிங் எடுத்துக்கிறாங்களா கவர்மெண்ட்?
சார் ஸ்போர்ட்ஸ் கோட்டால நேஷனல் லெவல்ல கோல்டு மெடல் எடுத்தவங்கள ஸ்டேஜில் செலெக்ஷன் பண்ணுவாங்க சார். ரயில்வேல, சர்வீசஸ்ல அது மாதிரி பாடி பில்டிங் செலெக்ஷன் பண்ணுவாங்க சார். நான் லாஸ்ட் 15 வருஷம் இந்தியன் ஏர்போர்ட்ஸ் வேலை செஞ்சேன் சார். நான் ரொம்ப சொன்ன ஏழையான குடும்பத்தில் பிறந்தது, ரொம்ப படிக்க முடியல. அதை ஒரு கிளாஸ் போறேன், ஏர்போர்ட்ஸ்ல வேலை பண்ணேன். 15 வருஷம் பண்ணேன். நான் மிஸ்டர் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் சொன்னாங்க 10th clear பண்ணாங்க. 8th தான் படிச்சு போயிருந்தேன். 10th clear பண்ணேன். 10th clear பண்ணணும்னு சொன்னாங்க, நீங்க இன்டர்நேஷனல் பண்ணதான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னாங்க. திரு இன்டர்நேஷனல் ஏஷியா சாம்பியன் ஆனேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க இல்ல +2 முடிக்கணும்னாங்க. அதுல எனக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு. 15 வருஷம் முடிஞ்ச உடனே என்னால பாடி பில்டிங் பண்ணுறதுக்கு பைசா பத்தல, ஒன்றும் பண்ணல. வெளியே போயிட்டு நான் வேலை பண்ணணும்னு 15 வருஷத்துல விட்டேன். 20 வருஷம் பண்ணிருந்தா பென்ஷன் கூட கிடைச்சிருக்கோம். பாடி பில்டிங் அதிகமாக லேக் பண்ணதுனால, நேசிச்சதுனால பாதியிலே விட வேண்டியதாயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் இப்போ இந்த வருஷம் போன 2012 தமிழ்நாட்டுக்காக தான் பண்ணேன். அது வரைக்கும் சர்வீசஸ்க்கு தான் பண்ணுவேன். தமிழ்நாட்டுக்காக தான் போன வருஷம் பண்ணேன். இந்திய தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கோல்டு 2012 நான் மட்டும் தான் சார் பண்ணியிருக்கேன். அதுவும் தமிழ்நாட்டில் சாம்பியன் ஆஃப் சாம்பியன் அடிச்ச ஒரே ஒரு ஆளு நான் மட்டும் தான். எல்லா வாட்டியுமே நான் சாம்பியன் ஆஃப் சாம்பியனுக்காக தான் போவேன். கொடுக்க மாட்டாங்க எனக்கு. ஏன்னா எனக்காக யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க நல்ல பாடி இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. இதுக்காக கூட நான்
அப்புறம் எடுத்துக்கலாம். முதல்ல கேள்வி எடுத்துக்கலாம். உங்களை அப்புறமா எடுத்துக்கலாம். டக்குன்னு போடுயா.
சார் தள்ளுங்க சார், நாங்கள் ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்.
எனக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். லாஸ்ட் 8 டைம் மிஸ்டர் இந்தியா பண்ணிருக்கேன், 8 time mister Asia, mister services பண்ணிருக்கேன், ஏஷியா லெவலில் சாம்பியன் பண்ணிருக்கேன்.